ஸ்ரீ முருகப்பா பஞ்சலோக சிற்ப கலைக்கூடம். எங்களிடம் ஆலயங்களுக்கு தேவையான அனைத்து விதமான பஞ்சலோக சிலைகளும் குறிப்பிட்ட நேரத்தில் ஆர்டரின் பேரில் மலிவான விலையில் செய்து தரப்படும். கான்டாக்ட் 8973961010.
அதிமுகவில் உட்கட்சி பூசல். எடப்பாடி பழனிசாமி அவர்களை ரவுண்டு கட்டிய மூத்த தலைவர்கள். இது மாதிரி எத்தனை எத்தனை செய்திகள். அதிமுகவில் முன்னாள் மூத்த நிர்வாகிகள் இப்படி சொன்னாங்க, அப்படி சொன்னாங்க, கட்சி ரெண்டா உடைய போகுது, அவர் அங்கே போக போகிறாரு, இவர் இங்கே போக போகிறாரு அப்படின்னு சொல்லி கிளப்பி விட்டுட்டே இருக்கிற திமுகவில் என்னடா அப்படின்னு பார்க்கும் பொழுது திமுகவில் மிகப்பெரிய ஒரு உட்கட்சி பூசல் நடந்துட்டு இருக்குங்க. அதை மூடி மறைக்கிறதுக்காக தான் இப்படி அதிமுக பக்கம் டேக் டைவர்ஷன் பண்ணி விட்டுட்டு இருக்காங்க திமுக. சரி, திமுகவில் நடக்கக்கூடிய உட்கட்சி பூசலுக்கு மிக முக்கியமான ஒரு காரணம் என்ன அப்படின்னா துணை முதலமைச்சர் பதவி. நம்ம சின்னவரை வந்து துணை முதலமைச்சர் ஆக்க போகிறாங்க அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமே இல்லை. அது கண்டிப்பாக செய்யத்தான் போகிறாங்க அப்படின்றது எல்லோருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆனால் அதை எப்படி செய்ய போகிறாங்க, ஸோ அதனால் யார் யாருக்கு பிணக்கு வரப்போகிறது, அப்படி யார் யாரெல்லாம் கோச்சிக்கிறாங்களோ அவங்களை எப்படி சமாளிக்கிறது அப்படின்ற வேலையை தான் இப்போ திமுக பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம சின்னவர் ஒரு வார்த்தையை சொன்னார், எந்த பதவி கொடுத்தாலும் ஆனால் நான் இந்த இளைஞர் அணி பதவியை மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாப்புல. ஸோ அடுத்து வந்து அவர் தான் துணை முதலமைச்சர் அப்படின்றதும் உறுதியாக்கி விட்டது. ஸோ அப்படி உறுதியான நிலையில் திமுகவில் இருக்கக்கூடிய மிக மூத்த தலைவர் அப்படின்னு சொல்ல முடியாது, அதை விட முக்கியமான ஒரு இடத்துல சொல்லணும் அப்படின்னா திமுகவினுடைய பொதுச் செயலாளருங்க. திமுகவுடைய பொதுச் செயலாளர் கதறி கதறி அழுந்துட்டு இருக்காரு. ஸோ என்னடா அப்படின்னு பார்க்கும் பொழுது துரைமுருகன் அவர்கள் ஒரு குழு அமைச்சாங்க திமுகவில். என்னன்னா இந்த தேர்தலை எதிர்கொள்வதற்காக அமைக்கப்பட்ட ஒரு குழு. இப்போ அந்த குழு அமைச்சிருக்காங்க. அந்த குழுவில் ஒரு பொதுச் செயலாளரை கூட இணைக்காம அந்த குழுவை ஒருங்கிணைச்சிருக்காங்க. ஸோ அந்த குழுவை யார் யாரா இருக்காங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒவ்வொரு நிர்வாகிகளை அமைச்சிருக்காங்க. அதில் முக்கியமாக வந்து வட மாவட்டங்களுக்கு ஏ.வ. வேலு அவர்கள், தென் மாவட்டத்துக்கு தங்கம் தென்னரசு, மத்திய மாவட்டத்துக்கு KN Nehru, சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு வந்து RS Bharathi, இது மாதிரியான தலைவர்களை நியமிச்சிருக்காங்க. இதில் குறிப்பிட்ட விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது பொதுச் செயலாளரை ஓரங்கட்ட பார்த்துருக்காங்க. துரைமுருகன் அவர்கள் இந்த ஒரு குழுவில் இல்லை. அதாவது ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் வாயிலாக தான் எல்லாமே நடக்கும். ஆனால் பொதுச் செயலாளரையே விட்டுட்டு ஒரு குழுவை அமைச்சிருக்காங்க. ஸோ அதற்கு காரணமும் உண்டு. என்னடா அப்படின்னு பார்க்கும் பொழுது துணை முதலமைச்சர் பதவி, இந்த பதவியை வந்து உதயநிதிக்கு கொடுக்கறதா செய்தி வருது, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்க, அதுக்கு நம்மளால் வந்து பொசுக்குன்னு ஆமாங்க கொடுக்கட்டுங்க, இதில் போய் என்னங்க வந்து கொடுத்தா நாங்கள் வரவேற்போங்க அப்படின்னு ஒரு வார்த்தையில் முடிச்சிருக்கலாம். இல்லை அப்போதான் தப்புங்க, சீனியர் நாங்கள் இருக்கோம் எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்கலாம். ஆனால் இதுக்கு ரெண்டுக்கு நடுவாப்புல ஒரு பதிலை நம்ம துரைமுருகன் அவர்கள் சொன்னார்.
என்னடா அப்படின்னு பார்க்கும் பொழுது அவருடைய ஆதங்கத்தை கொட்டி தீர்த்திருக்காருங்க. அகிலம் எங்கும் ஒலிக்கிறது இந்த ஒரு குரல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, இங்க மட்டும் இல்லப்பா, எல்லா இடத்துலையும் அப்படிதான்ப்பா சொல்லிட்டு இருக்காங்க. எதிரொலிக்கிறது அப்படின்னா எல்லா இடத்துலையும் இதை பத்தி தான் பேசுறாங்க அப்படின்னு மூணாவது மனுஷன் மாதிரி இந்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அடுத்து இந்த கட்சிக்கு வந்து சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு நான் அந்த கட்சியில முறையாக வளர்ந்தவன் அப்படின்னு சொல்றாரு. என்னன்னா, இந்த கட்சியில கிட்டத்தட்ட வந்து 60 வருஷங்களுக்கு மேலாக என்னுடைய தனிப்பட்ட வளர்ச்சி, குடும்ப வளர்ச்சியெல்லாம் தாண்டி இந்த குடும்பத்திற்காக என்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதை தாண்டி இந்த கட்சியில முறையா நேர்மையா படிப்படியா நான் வளர்ந்தவன் அப்படின்னு சொல்றாரு. ஸோ ஒரு யாருக்கு சாடை குத்துறாரு, யாரு சாடையா பேசுறாரு அப்படின்னு தெரியல. இவர் நான் படிப்படியா நேர்மையா முறையா வளர்ந்தேன் அப்படின்னா, இப்போ யார் வந்து குறுக்கோழியில வந்துட்டு வேகமா வளர்ந்துட்டாங்க அப்படின்றத இவர் குத்தி காமிக்கிறாருன்றது நமக்கு தெரியுது. சின்னவரை தான் சொல்றாரு அப்படின்றதும் நமக்கு புரியுது. இப்போ வந்த பையங்க அப்படின்ற மாதிரி சொல்லாம சொல்றாரு. 60 வருஷமா கட்சியில் இருக்கேன், இன்னைக்கு வந்த பையன் என்ன இன்னைக்கு வச்சு கேள்வி கேட்கிற அப்படின்னு தலைமைச் செயலகம் அப்படின்ற வெப் சீரிஸ்ல ஒரு டைலாக் வரும். அதே போலதான் வந்து அந்த ஒரு நிலைமை தான் இப்போ நம்ம துரைமுருகன் அவர்களுக்கு வந்திருக்கு. இப்போ அந்த குழுவுல இருந்தும் அவரை தூக்கி விட்டாங்க. அதை தாண்டி வந்து இது மாதிரி துணை முதலமைச்சர் எனக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு அவர் மனநிலையில இருப்பார் போல. ஸோ அதை தெரிந்து கொண்டு திமுக தலைமை ஒரு பொதுச் செயலாளர் அப்படின்னு கூட பார்க்காம அவரை ஓரங்கட்டுற வேலையை பார்த்து விட்டுருக்காருங்க. துரைமுருகன்ட்ட இன்னொரு கேள்வியும் வைக்கப்படுது. ஸோ இது மாதிரி வந்து துணை முதலமைச்சர் பதவி வந்து அவருக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. கட்சிக்காரங்களாம் வந்து உங்களுக்கு கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது, கொடுத்தா யாருங்க வேணான்னு போறா, கொடுத்தா தானே, கொடுக்க மாட்டேங்கிறானுங்களே அப்படின்ற மாதிரி ஆதங்கத்தையே வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. ஸோ இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னாங்க, 2021 சட்டமன்ற தேர்தலிலேயே குறிப்பாக வன்னியர்களுக்கு எதிராகத்தான் வந்து திமுக பிரச்சாரத்தை பண்ணாங்க அப்படின்றது ஒரு விஷயம் குறிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். அதை தாண்டி 10.5 இடஒதுக்கீட்டையும் வந்து திமுக வந்ததுக்கு பிறகு அதை ரத்தும் செஞ்சாங்க. இப்போ வந்து கட்சியில் முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய துரைமுருகன் அவர்களை அந்த குழுவில் கூட போடாமல் தள்ளி வச்சிருக்காங்க. ஸோ இதில் என்னடா அப்படின்னு பார்க்கும்போது துரைமுருகன் அவர்களை ஓரங்கட்டுறாங்களா இல்லை ஒரு குறிப்பிட்ட சமூகத்தையே வந்து ஓரங்கட்டுறாங்களா அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாகவும் இருக்கு. வட மாவட்ட பொறுப்பாளர், வட மாவட்டத்துக்கு ஒரு பொறுப்பாளர் போட்டாங்க பார்த்தீங்களா, ஏவா வேலு அவர்கள். அவர் வந்து தெலுங்கு சமூகத்தை சார்ந்தவர் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. வட மாவட்டங்களில் தெலுங்கு சமுதாயத்தை சார்ந்தவர்கள் எத்தனை சதவீதம் பேருங்க இருக்காங்க? எத்தனை சதவீத பேர் இருக்காங்க? முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா வட மாவட்டங்களில் அதாவது வன்னியர் சமுதாயமும் ஆதிதிராவிடர் சமுதாயமும் அருந்ததியர் சமுதாயமும் வேளாளர், அதாவது கொங்கு வேளாளர் சமுதாயமும் நிறைஞ்சிருக்காங்க. ஆனால் அவங்கள ரெப்ரசன்டேட் பண்ணுற மாதிரி யாராவது ஒரு தலைவரை போட்டிருக்காங்களா அப்படின்னா திமுகவில் போடலை. அந்த சமுதாயத்தை சார்ந்த தலைவர்கள்லாம் யாருமே இல்லையா அப்படின்னு பார்த்தா ஸோ சம்பந்தமே இல்லாத ஒரு தலைவரை கொண்டு வந்து இங்கே போட்டிருக்காங்க. இப்படி பார்க்கும்பொழுது முழுக்க முழுக்க இது வந்து துரைமுருகன் அவர்களை ஓரங்கட்டக்கூடிய ஒரு வேலையை தான் பார்த்துட்டு இருக்காரு அப்படின்றது வெட்ட வெளிச்சமாக தெரியுது. இதை ஏன்டா திமுக பண்றாங்க அப்படின்னா, அடுத்து நான் தான் துணை முதலமைச்சர் பதவிக்கு தகுதியானவன் அப்படின்னு இவர் வாயை திறந்து கேட்டுக்கூடாது, நான் தான் சீனியர் அப்படின்னு கேட்டுக்கூடாது அப்படின்றதுக்காகவே இவரை இப்பயே வந்து தட்டி வச்சிருக்காங்க. ஆனால் வந்து திமுகவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆத்மாத்மான கொத்தடிமைகள் என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, உதயநிதி தான் வந்து துணை முதலமைச்சர் பதவிக்கு வந்து மிகவும் தகுதியானவர். ஏன்னா இளைஞர்களுக்கு வந்து வழிவிடணும், இதை மூத்த தலைவர்கள்லாம் வந்து இளைஞர்களுக்கு வழிவிடணும் அப்படின்னு ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. அதுவும் போக வந்து இவர் வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து 40க்கு 40 வந்து திமுக ஜெயிச்சது, அப்புறம் விக்கிரவாண்டியில் ஜெயிச்சாங்க. அதை தாண்டி வந்து இளைஞர்களுடைய நம்பிக்கையாகவும் ஒரு ஈர்ப்பு சக்தியாகவும் உதயநிதி இருக்காரு. அதன் அடிப்படையில் வந்து இவரை துணை முதல்வராக ஆக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் கொத்தடிமைகள் கொத்து கொத்துன்னு கொத்திட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் இந்த சீனியர்கள்லாம் வந்து பாவம் ரத்த கண்ணீர் திமுகவில் வடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் வந்து கட்சிக்குள்ள மிகப்பெரிய ஒரு புகைச்சலும் உட்கட்சி பூசலும் போயிட்டு இருக்கு. ஆனால் இதெல்லாம் மறைக்கிறதுக்காக தான் அப்பப்போ வந்து டேக் டைவர்ஷன் அப்படின்ற மாதிரி மீடியாவை இபிஎஸ் பக்கமும் வந்து திருப்பி விட்டுட்டு இருக்காங்க இந்த திராவிட கூட்டம். ஆக மொத்தத்தில் 60 ஆண்டு இல்லை 6000 வருஷம் திமுகவில் இருந்தாலும் அரை இன்ச்சு கூட முன்னேற முடியாது, கொத்தடிமைகளாகவே தான் இருக்கணும் அப்படின்றது தாங்க திமுகவின் எழுதப்படாத ஒரு விதியாகவும் இருக்கு. ஓகே, தர முடிச்சுக்கிறப்போ ஒன்றது கிளம்புறது நான் சதீஷ். பாய்.